புதுச்சேரியில் அனைத்து ரேஷன் அட்டைதாரர்களுக்கும் ஐந்தாயிரம் ரூபாய் நிவாரணம் வழங்கப்படும் என அம்மாநில முதல்வர் ரங்கசாமி அறிவித்துள்ளார். ஃபெஞ்சல் புயல் மகாபலிபுரம் புதுச்சேரி இடையே கரையை கடந்த நிலையில் மரக்காணம் பகுதியில் கடுமையான பாதிப்பை ஏற்படுத்தி சென்றது. இதனால் புதுச்சேரி நகரமே வெள்ளக்காடாக மாறிய நிலையில் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு புதுச்சேரி முதலமைச்சர் ரங்கசாமி நிவாரணம் அறிவித்துள்ளார். புதுச்சேரியில் அனைத்து ரேஷன் அட்டைதாரர்களுக்கும் ஐந்தாயிரம் ரூபாய் நிவாரணம் வழங்கப்படும் என்றும், குடிசை வீடுகளுக்கு இருபதாயிரம் ரூபாய் வழங்கப்படும் என்றும், வீடுகளுக்கு பத்தாயிரம் ரூபாய் வழங்கப்படும் என்றும் அறிவித்துள்ளார். அதேபோல் மாடு உயிரிழப்புக்கு நாற்பதாயிரம் ரூபாயும், இளம் கன்றுக்குட்டிக்கு முப்பதாயிரம் ரூபாய் நிவாரணமாக வழங்கப்படும் என்றும் அவர் அறிவித்துள்ளார். விவசாய நிலம் ஹெக்டேர் ஒன்றுக்கு முப்பதாயிரம் ரூபாய் நிவாரணம் வழங்கப்படும் என்று அறிவித்துள்ள முதலமைச்சர் ரங்கசாமி, மழை வெள்ளத்தில் சேதமடைந்த படகுகளுக்கு பத்தாயிரம் ரூபாய் நிவாரணமாக வழங்கப்படும் என்று கூறியுள்ளார். அதேபோல் மழை வெள்ள நிவாரண உதவிக்காக நூறு கோடி ரூபாய் வழங்க கோரியும் மத்திய அரசுக்கு முதலமைச்சர் ரங்கசாமி கடிதம் அனுப்பியுள்ளார்.